ஒரு லைட் வெயிட்டான ஒரு சாரீங்க, ஒரு சூப்பர்பான ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோடைய பல்லு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டிஃபாகவே இருக்குங்க, கூட மடங்காது. ஸோ இப்படி தான் இருக்கும். ஒரு ஷிம்மர் சாரீ மாதிரி இருக்கான, பட் இதோட லுக்கு வேற மாதிரி இருக்குங்க. கிளாத் வைஸ்லேயே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளீட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சரிங்களா? பார்த்து வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கெங்க வாங்குவீங்க? ஆனால் நீங்கள் வந்து பார்த்த சாரீ சேம் இப்படி தான் இருந்ததா சொல்லுங்கள்? நீங்கள் பார்த்த சாரீ இப்படி தான் இருந்துச்சா? இதுலேயும் நானும் குவாலிட்டி கம்மியாகவும் நான் என்னாலே கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு நல்ல ஒரு பொருள் தான் நான் கொடுப்பேன். சரிங்களா? நல்ல ஒரு பொருள் கம்மியான விலையில கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா அதோடைய குவாலிட்டி நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படிதான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இதோட ப்ளவுஸ் பார்த்துடலாம். பேக் நெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் கூட விழுகாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் அப்படின்னு கொடுத்துட்ருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு வேணும் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். சி இதோட சாரீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பெல்ட் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? உங்களுக்கு பெல்ட் வச்சும் வந்துடும். உங்களுக்கு ரொம்ப நீளமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இந்த ஒரு நாட்டை எடுத்து இங்கே வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு.